ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒம்பது. கொஷின் பாருங்கள். படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களிலிருந்து யூடபிள்யூஒய் பாருங்கள். யூடபிள்யூஒய் வந்து இது ஒரு வெளிக்கோணம் குத்துக்கிறான். என் மதிப்பு காண்க, இதோட மதிப்பு காண்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டபிள்யூவி எக்ஸ்டபிள்யூவி பற்றி நீங்கள் என்ன கரு, இதுக்கு குத்தெதிராக இருக்குதுங்களா. அப்போது அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போது இது வெளிக்கோணம் தானே. அப்போது வெளிக்கோணம் வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல். இப்போ வெளிக்கோணம் என்ன இருக்குது? ஆறு ஒய் கூட்டல் ரெண்டு is equal to இரு உள்ளெதிர் கோணங்கள். இது இருபத்தாறு, இது முப்பத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஆறு கூட்டல் முப்பத்தி ஆறு டிகிரி. அப்போது ஆறு ஒய் கூட்டல் ரெண்டு is equal to இருபத்தாறு முப்பத்தி ஆறு நீங்கள் கூட்டினீங்கன்னா அறுபத்தி ரெண்டு டிகிரி. அப்போ ரெண்டு இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு எடுத்துன்னு வந்தீங்கன்னா கழித்தலாக மாறும். அப்போ ஆறு ஒய் is equal to அறுபத்தி ரெண்டு கழித்தல் ரெண்டு. அப்போ அறுபத்தி ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா அறுபது. அப்போ ஆறு ஒய் is equal to அறுபது டிகிரி. அப்போ ஆறு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு எத்தனை வந்தீங்கன்னா வகுத்தலாக மாறும். அப்போது ஒய் is equal to அறுபது டிகிரி பை ஆறு, ஓர் ஆறு ஆறு பைத்தாறு அறுபதுன்னு வரும். அப்போ ஒய் is equal to பத்து டிகிரி. அப்போது ஒய்யோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போ வெளிக்கோணம் இது கண்டுபிடிக்கணும், இதுதான் சொல்லிக்கலாம் யூடபிள்யூஒய். அப்போது யூடபிள்யூஒய் பார்த்தீங்கன்னா ஆறு ஒய் கூட்டல் ரெண்டு. அப்போது ஆறு பெருக்கல் ஒய் என்னது பத்து கூட்டல் ரெண்டு. அப்போது ஆறும் பத்து கூட்டினீங்கன்னா அறு பெருக்குனிங்கன்னா அறுபது கூட்டல் ரெண்டு, அறுபது கூட்டல் ரெண்டு is equal to அறுபத்தி ரெண்டு டிகிரி. அப்போ அறுபத்தி ரெண்டு டிகிரி இது வெளிக்கோணம். அப்போ மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு எக்ஸ் டபிள்யூ ஒய் என்னன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், மேலும் X W V is equal to U W Y ரெண்டுமே சமமாக இருக்கும், ஏன்னா குத்தெதிர் கோணங்கள். இப்போ ஏனெனில் இவ்விரு வெளிக்கோணங் வெளி கோணங்களும் வெளிக்கோணங்களும் குத்தெதிர் கோணங்களாகும் கோணங்கள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒம்பது முடிஞ்சிச்சு.